ஆத்தூர் கிச்சலி சம்பா பாரம்பரிய நெல் வகை. எந்த ஒரு ரசாயனமும் இல்லாமல் மாட்டு எருவு மட்டுமே அடித்து மூன்று முறை புழுதி அடித்து நேரடி விதைப்பாக விதைக்கப்பட்டு களை எடுக்கப்பட்டு வேறு எந்த ஒரு இதுவுமே போடலை. இயற்கை முறையில் விளைவிக்கிறவங்க பஞ்சகவ்ய கவியா யூஸ் பண்ணுவாங்க. அது கூட பயன்படுத்தாமல் ஜீரோ பட்ஜெட் விவசாயம் அப்படிங்கிற மாதிரி விதைப்பு, களை எடுப்பு, நீர் பாய்ச்சுதல், அறப்பறுத்தல், அவ்வளோதான். இந்த முறையில் தான் தொடர்ந்து நான் எட்டு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து மகசூலுங்கிறது குறைவு தான். இருந்தாலும் முழுமையான ஒரு இயற்கை விவசாயத்தில் எந்த ஒரு செலவும் செய்யாமல் நான் இந்த இரநூறு குழி பங்கு பங்கில் நான் ஒரு ப பத்து மூட்டை நெல் கண்டினியூவாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். எந்த செலவும் இல்லை. நான் விதைப்பு செலவு தான். விதைப்பு செலவு, விதை செலவு, அறப்பு செலவு, களை எடுப்பு செலவு, அவ்வளோதான். மற்றபடி யூரியா போடுறது, ம அது மருந்து அடிக்கிறது, அது அடிக்கிறதுன்னு அது விவசாயத்தில் வந்து அதிக செலவு என்பதே ரசாயன உரம் பயன்படுத்துகிறது தான். அந்த அந்த எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் முழுமையாக நூறு சதவீதம் இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட ஆத்தூர் கிச்சிலி சம்பா பாரம்பரிய நெல் வகை பாருங்க. உடலுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியது. நல்ல கருது வந்து மிக செழிப்பாக இருக்கிறது. என்ன சொன்னோன்னா, நான் தண்ணியே வைக்கல. விறப்பு விதைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் மழை பெஞ்சுது, துளுத்து வந்தது. அதுக்கப்புறம் மழை காலத்தில் மழை கண்டினியூவாக பெஞ்சு தண்ணி நின்றுச்சு. இப்பயும் அந்த அந்த மழையோட ஈரம் தான் இருக்கே தவிர நான் இது வரைக்கும் ஒரு கூட ஒரு நாள் கூட நான் தண்ணி நான் வைக்கவே இல்லை. எப்படி இருக்குது பாருங்கள். இயற்கை விவசாயத்தை காப்போம், நம்மாழ்வார் ஐயாவின் வழியை பின்பற்றுவோம், நலமுடன் வாழ்வோம்.